அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவினுடைய மாபெரும் கிருபையினால் ரமலானினுடைய மூன்றாவது பத்தை நாம் அடைந்திருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த 10 நாட்கள் இத்கும் மினன்னார் என்கின்ற நரக விடுதலை அளிக்கின்ற ஒரு நாட்களாக இந்த 10 நாட்கள் இருக்கின்றது. எனவே இந்த நாட்களில் அதிகம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு பெற்று நரகிலிருந்து விடுதலை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன். இந்த 10 நாட்கள் இத்கும் மினன்னார் என்கின்ற நரக விடுதலை ஒரு பக்கம் இருந்தாலும், மறுபக்கம் இந்த 10 நாட்களில் ஓர் இரவு உண்டு. அந்த இரவினுடைய சிறப்பை குறித்து அல்லாஹுவே திருக்குர்ஆனில் கூறுவான்,
1000 மாதங்களை விட ஒரு சிறந்த
ஒரு இரவைத்தான் நான் இந்த 10 நாட்களில் வைத்திருக்கிறேன். இந்த இரவில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பல்லாயிரக்கணக்கான மலக்குமார்களை இந்த பூமியில் இறக்குகிறான். அல்லாஹ்வினுடைய ரஹமத் இந்த பூமியை நோக்கி மிக வேகமாக வரக்கூடிய ஒரு புனிதமிக்க ஒரு இரவு. அந்த இரவினுடைய பெயர்தான் லைலத்துல் கத்ர். நாம் அனைவரும் அறிவோம். குறிப்பாக 27ஆம் அன்று நாம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திப்போம். காரணம், அந்த இரவு லைலத்துல் கத்ர் இரவாக இருக்கலாம் என்று பல அறிவிப்புகள் நமக்கு முன் சஹாபாக்கள் வைக்கின்றனர். என்றாலும் உறுதியாக 100% இதுதான் லைலத்துல் கத்ர் இரவு என்பதாக நம்மால் உறுதியாக சொல்ல முடியாது. பல ஹதீசுகளின் அடிப்படையில் 27ஆம் பிறை லைலத்துல் கத்ராக இருக்கலாம் என்பதாக கூறப்படுகிறது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒற்றைப்படை இரவுகளில் இந்த லைலத்துல் கத்ர் இரவை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். இதையெல்லாம் தாண்டி தற்பொழுது இப்பதிவில் நாம் இந்த லைலத்துல் கத்ர் இரவினுடைய சில அடையாளங்களை குறித்து நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய மிக முக்கியமான 3 அடையாளங்களை குறித்து தான் தற்பொழுது நாம் காண இருக்கின்றோம். அதில் முதலாவது அடையாளம், அந்த இரவு எப்படிப்பட்ட இரவாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய நேரத்தில் இப்னு குசைமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் 2190வது ஹதீஸாக இப்னு ஹிப்பான் என்ற நூலில் பதிவு செய்யப்படுகிறது. அந்த இரவு மிகவும் குளிராகவோ அல்லது மிகவும் சூடாகவோ இருக்காது, நடுநிலையான ஒரு இரவாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த இரவை ஆக்கி அருள் புரிவான். மேலும் அந்த இரவு மிகவும் அமைதியான ஒரு இரவாக காணப்படும். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அந்த இரவு எப்படிப்பட்ட இரவாக இருக்கும் என்று சொன்னால், மிகவும் ஒளிமயமான இரவாகவும் குளிரற்ற இரவாகவும் மிகவும் சூடற்ற இரவாகவும் அந்த லைலத்துல் கத்ர் இரவு என்பது இருக்கும் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அடையாளம் ஒன்று. இரண்டாவது, அந்த நாளில் சில மழைகள் பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம், நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு நபிமொழி புகாரி என்ற நபிமொழி தொகுப்பிலே பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நான் தண்ணீரிலும் களிமண்ணிலும் சுஜூத் செய்பவனாக என்னை நான் கனவில் கண்டேன். காரணம், அந்த நாள் லைலத்துல் கத்ராக இருக்கலாம் என்ற ஒரு அடிப்படையில் அந்த கோணத்தில் பார்க்கக்கூடிய நேரத்தில் அந்த இரவில் சில மழைகள் பொழிவதற்கான வாய்ப்பு கூறுகள் அதிகம் உண்டு. மூன்றாவதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இரவினுடைய அடையாளத்தை குறித்து சொல்லும் பொழுது, அன்றைய காலை பொழுதில் உதிர்க்கக்கூடிய அந்த சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் மங்கிய நிலையில் காணப்படும், மிகவும் வெளிச்சமாக இருக்காது. அந்த சூரியனுடைய ஒளிக்கதிர்கள், அதனுடைய ஒளிக்கதிர்கள் இல்லாமல் ஒரு சிறிது மங்களாக வெளிப்படக்கூடியதாக இருக்கும். நபி அவர்கள் இந்த செய்தியை கூறியதாக இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அன்றைய நாள் காலையில் உதிர்க்கக்கூடிய சூரியன் அதன் ஒளிக்கதிர்களை சிறிது மங்கிய நிலையில் அந்த சூரியன் உதயமாகும். இந்த ஹதீஸ் முஸ்லிமுடைய 762வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. என்னதான் எவ்வளோ அடையாளங்கள் இருந்தாலும் கூட லைலத்துல் கத்ர் எந்த இரவில் அது நிர்ணயம் செய்யப்பட்டு இருக்கிறது, அது வெளிப்படுகிறது என்பதாக யாராலும் சொல்ல முடியாது. என்றாலும் கூட சில சஹாபாக்கள் அல்லாஹினுடைய தக்வாவிற்கும் அல்லாஹினுடைய பொருத்தத்திற்கும் பேர் போன பல சஹாபாக்கள் இந்த லைலத்துல் கத்ர் இரவை குறித்து சொல்லும் பொழுது இது 27வது பிறையில் வந்திருக்கலாம் எனவும் பல ரிவாயத்துகளை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, முஆவியா போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் இந்த 27ஆம் பிறையில் வரும் என்றாலும் கூட அவர்கள் இங்கு எதிர்பாருங்கள் என்பதாகத்தான் சொல்லுகிறார்களே தவிர இதுதான் லைலத்துல் கத்ர் என்பதாக யாராலும் சொல்ல முடியாது. பெருமானாருக்கும் அது அறிவிக்கப்படவில்லை. எனவே இந்த 10 நாட்கள் முழுவதுமாக அல்லாஹ்வினுடைய இபாதத்தில் நாம் கழிக்க வேண்டும். இந்த ஒரு மனிதர் மாத்திரம் லைலத்துல் கத்ர் இரவை முழுமையாக அடைந்து கொள்ளலாம். அவர் யார் என்று சொன்னால், எந்த ஒரு மனிதர் இந்த 10 நாட்களும் இஅ்திகாஃபிலே இருக்கிறார்களோ நிச்சயம் அம்மனிதர் மாத்திரம்தான் இஅ்திகாஃபை முழுமையாக பெறக்கூடிய வாய்ப்பினை அல்லாஹ் கொடுக்குகிறான். வல்ல இறைவன் நம் அனைவர்களுக்கும் அத்தகைய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.